நடுவிலே வைத்து பெண்களை முன்னிலைப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா, 2019 லோக்சபா தேர்தலில் தாய்மார்களே, லோக்சபா தேர்தலில் நம்முடைய தேர்தல் அறிக்கை 295 விஷயங்கள் சொல்லியிருந்தோம். 295 விஷயம் சொல்லியிருந்தோங்க ஐயா தேர்தல் அறிக்கையில. இன்னைக்கு நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய வீட்டு பிள்ளையாக, உங்கள் அன்பு தம்பியாக, கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக நான் சொல்றேங்க ஐயா, 2019 பாராளுமன்ற தேர்தலில் நாம் கொடுத்த 295 வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். 295 வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு ஐயா, 295 வாக்குறுதி, ஒரு வாக்குறுதி நிறைவேற்றாம நம்ம 2024 தேர்தலுக்கு போலிங்க ஐயா. அனைத்தையும் செய்திருக்கின்றோம். அதனால்தான் 2024 மக்கள் எல்லாம் முடிவு செய்திருக்கின்றார்கள், இந்த முறை மறுபடியும் Modi வேண்டும், 5 ஆண்டு காலம் வேண்டும், இந்தியாவுடைய வளர்ச்சி அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்பதில் நம்முடைய மக்கள் தெல்ல தெளிவாக இருக்கின்றார்கள். ஐயா, இன்னைக்கு திமுகவுடைய தேர்தல் பரப்புரையை பார்க்கிறேன். ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, கோயம்புத்தூர்ல எங்க வேட்பாளருக்கு ஓட்டு போட்டுருங்க, அவர் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிருவாங்க. ஏங்க, 33 மாசமாக கோயம்புத்தூருக்கு முதலமைச்சர்னால பிரச்சனையை தீர்க்க முடியல, பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜினால தீர்க்க முடியல, இப்ப இருக்கிற அமைச்சர்னால தீர்க்க முடியல, வந்திருக்கக்கூடிய அமைச்சர் TRB ராஜானால தீர்க்க முடியல. 33 மாதமாக உங்களால எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியல. கோயம்புத்தூருக்கு பிரச்சனையை அதிகப்படுத்தி விட்டிருக்கீங்க. 15 நாளுக்கு ஒரு முறை குடி தண்ணீர் வருது. எந்த ரோட்ல போனாலும் கூட குண்டு குழியுமா இருக்கு. எந்த மக்களுக்கும் கூட நிம்மதியாக இங்க இல்லை. சட்டம் ஒழுங்கு என்பது இல்லை. இவங்களால 33 மாசமா செய்ய முடியலையாமா? ஆனா இவர்கள் கை காட்டக்கூடிய இந்த எம்பி வந்து செய்வார்களாமா? இதை விட ஒரு உலகமாக காமெடி எங்கேயாச்சும் கேட்டிருக்கிறீங்களா? ஏங்க, இதை விட உலகமாக காமெடி எங்கேயாச்சும் கேட்டிருக்கிறீங்களா? முதலமைச்சரால செய்ய முடியாதாமா? ஆனா அந்த எம்பிக்கு ஓட்டு போட்டா கோயம்புத்தூர் செஞ்சிருவாங்களாம். சகோதர சகோதரிகளை, எல்லா இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேர்தல் வாக்குறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு ஒரு கிராமத்திலும் கூட விளையாட்டு மைதானத்தை அமைப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எதுக்கு விளையாட்டு மைதானம்? இன்னைக்கு ஒரு பக்கம் கஞ்சாங்கிறோம், ஒரு பக்கம் நம்முடைய இளைஞர்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். எல்லா இளைஞர்களும் 18 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள ஒரு ஒரு கிராமத்துல பாதி பேர் இளைஞர்கள் இருக்கிறாங்க ஐயா. அவர் விளையாடுவதற்கு ஒரு அடிப்படை வசதி, ஒரு விளையாட்டு மைதானம், விளையாட்டு உபகரணங்கள் மத்திய அரசுடைய கேலோ இந்தியா ஸ்போர்ட்ஸ் நிதியிலிருந்து நம்ம கொடுக்கிறோம்னு 10 நாளா சொல்றோம். முதலமைச்சர் நேத்து கிளம்பி இருக்கிறாரு நம்முடைய மு க ஸ்டாலின் ஐயா. BJP வந்து கிராமம் கிராமத்துக்கு விளையாட்டு மைதானம் கொடுக்குறாங்க, அவர் கோயம்புத்தூருக்கு ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் மைதானம் கொடுக்குறாங்க. ஐயா, நாங்க யோசிப்பது நீங்க எப்படி விளையாடுவீங்க. நாங்க இந்தியன் கிரிக்கெட்டர் கோயம்புத்தூர்ல இருந்து வேற விளையாடுறதை பத்தி நாங்க யோசிக்கல, உள்ளூர்ல இருக்கக்கூடிய இளைஞனை எப்படி விளையாட வைப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த விளையாட்டு மைதானத்துக்கு எவ்வளவு செலவாகும்? 4000 கோடி ரூபாய் செலவாகும். அந்த 4000 கோடி ரூபாயை கோயம்புத்தூர் கொடுத்துட்டீங்கன்னா இந்த ஊர் எவ்வளவு அருமையா மாத்தலாம். எப்படி?